அனைத்து தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் பணிவார்ந்த வணக்கம். பதிவு நாள் ஒம்பது ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அறிவிக்க வருந்துகிறோம். சில மான் சில நாட்கள் முன்பு காரைக்காலில் யாசகம் எடுத்து வந்த ஒரு வயதான முதியவர் உடல்நல சரியில்லாமல் காரைக்கால் தலைமை அரசு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்தார். வயது மூப்பு காரணத்தினால் அந்த ஐயா இயற்கை எய்தினார்கள். அவங்க குடும்பத்தார் யாரும் இல்லாத நிலையில், குடும்பத்தார் கைவிடப்பட்ட நிலையில் காரைக்காலிலே யாசகம் எடுத்து யாசக காசிலே உணவு உண்டு தன் காலத்தை கழித்து வந்திருக்கிறார். அப்படியாக அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போன காரணத்தினால் காரைக்கால் தலைமை அரசு மருத்துவமனையில் இயற்கை எய்தினார்கள். அந்த தெய்வ உடலை, அந்த தெய்வ பிரசாதத்தை, அந்த ஆதரவற்ற அநாத உடலை இன்று காரைக்கால் நகர காவல் நிலையத்தின் சார்பாகவும் காரைக்கால் விஜயம்மா உதவுங்கரங்கள் அறக்கட்டளையின் சார்பாகவும் இந்த தெய்வ உடலை நல்லடக்கம் செய்திருக்கிறோம், இளைப்பாற வைத்திருக்கிறோம். இது முழுமூச்சாக எங்களோடு களப்பணியாற்றிய காரைக்கால் நகர காவலர், மனிதநேய காவலர் திரு கலையரசன் அவர்களும், நம் அறக்கட்டளையுடன் நிர்வாகி காரைக்கால் கீழ ஓடுதுறையை சேர்ந்த சமூக சேவகர் திரு ராயர் அவர்களும், காரைக்கால் ஊழியப்பத்தை சேர்ந்த சமூக சேவகர் திரு துரைமுருகன் அவர்களும், ஆசாரி தாஸ் அவர்களும், கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் இன்று இந்த தெய்வ உடலை இளைப்பாற வைத்திருக்கிறார்கள், நல்லடக்கம் செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தெய்வ உடலை நல்லடக்கம் செய்ய ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே உள்ள பூ, மாலை மற்றும் பூஜை ஜாமான்களை இலவசமாக கொடுத்த பூர்விகா பூக்கடை அண்ணன் ஐயப்பன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் அறக்கட்டளையின் சார்பாக காரைக்காலில் யார் ஆதரவற்ற நிலையில் இறந்து கிடந்தாலும் அவர் யாரும் ஆதரவற்றவல்லை, அவர் அனாதைகள் இல்லை என்று சொல்லும் என்ற வார்த்தைகள் இணங்க நாங்கள் தொடர்ந்து அந்த ஆதரவற்ற அனாதை உடலை மரியாதையாக கண்ணியத்தோடு தெய்வ மரியாதையோடு அந்த தெய்வ உடலை நாங்கள் தொடர்ந்து நல்லடக்கம் செய்து வருகிறோம். இதோ பூர்வீகா பூக்கடை. இந்த பூக்கடையிலேருந்து தான் நாங்கள் தொர எப்பொழுதும் ஆதரவற்ற மக்களுக்கும் அனாதையாக இறந்து கிடக்கின்ற மக்களுக்கு பூஜை சாமான்களை, பூவு மற்றும் மாலைகளை வாங்குகிறோம். அந்த உரிமையாளர் திரு பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் ஐயப்பன் அவர்கள்தான் அவர் கைகளால் எப்போதும் இலவசமாக கொடுக்கின்றார். மனம் நோகாமல் அந்த ஆதரவற்ற மக்களுக்கு, எப்போதும் அனாதையாக இறந்து கிடக்கின்ற மக்களுக்கு பூ மற்றும் பூஜை சாமான்களை இலவசமாக தருகிறார்கள். நம்ம அறக்கட்டளையுடைய நிர்வாகி திரு ராயர் அவர்களும், திரு துரை அவர்களும், அண்ணன் குமார் அவர்களும், காந்தி அவர்களும் இந்த தெய்வ உடலை பச்சூர், காரைக்கால் பச்சூர் சுடுகாட்டிலே இளைப்பாற வைக்க, நல்லடக்கம் செய்ய தற்போது அவருடைய இறுதி ப பயணம் போய்கொண்டிருக்கிறது. அவர் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து தன்னுடைய இறுதி காலத்தை காரைக்கால் மண்ணிலே முடித்து கொண்டு தனது இறுதி பயணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். அது நம்ம அறக்கட்டளையுடைய நிர்வாகி திரு ராயர் அவர்களும் திரு துரைமுருகன் அவர்களும் தன் கைகளால் அந்த தெய்வ உடலை தூக்கி கொண்டு போய்கொண்டிருக்கிறார்கள். இதுபோல காரைக்காலில் நாங்கள் எண்ணற்ற தெய்வ உடலை தொடர்ந்து நாங்கள் நல்லடக்கம் செய்து வருகிறோம். இந்த தெய்வ உடலை நல்லடக்கம் செய்வதற்காக நாங்கள் யாரிடமும் உங்களிடம் அனுதாபம் பெற்று நாங்கள் யாரிடமும் நன்கொடை கேட்டு செய்யவில்லை. இது முழுக்க முழுக்க எங்கள் கை காசாலே செய்கிறோம். நான் ராயர் துரை, அம்மா மயிலாடுதுறை எஸ் விஜயா, சீர்காழி மோகன்தாஸ், நாங்கள் எங்கள் கையில் இருக்கிற காசை எடுத்துக்கொண்டே இந்த தெய்வ உடலை நாங்கள் தொடர்ந்து நல்லடக்கம் செய்து வருகிறோம். இப்பொழுது அந்த ஐயா எழுபது வயசுக்கு மேற்பட்ட இந்த ஐயா எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து தன்னுடைய இறுதி பயணத்தை காரைக்காலே முடித்து கொண்டார். த முடித்து தற்போது குமாரண்ணன் அந்த அந்த குழிக்குள்ளே இறங்கி அந்த ஐயாவை இளப்பாற வைக்கப் போகிறார்கள். தொடர்ந்து இப்படி மக்கள் சேவை செய்வதற்கு ஆதரவற்ற மக்களுக்கும் அனாதையாக இருக்கின்ற மக்களுக்கும் நாங்கள் தொடர்ந்து சேவை செய்ய எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம், உங்களிடம் அனுதாபம் பெற்று இது நன்கொடைக்காக நன்கொடை பெறுகிறதான சேவை இல்லை. முழுக்க முழுக்க எங்கள் கைகாசை போட்டு மட்டுமே இந்த சேவையை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். அந்த ஐயாவை இளப்பாற வைத்திருக்கிறோம், குழியில் இறக்கியிருக்கிறோம். தற்போது அண்ணன் குமார் அவர்களும் கா கார்த்தி அவர்களும் அந்த மண்ணை இறக்கி கொண்டு மண்ணை தட்டி மட்டம் மட்டமட்டி மட்டப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நம்ம குடும்பத்தார் யார் எப்படி இறந்தாலும் அதுபோல இந்த ஐயாவை நாங்கள் இளப்பாற வைத்திருக்கிறோம். காரைக்காலில் யார் அனாதையாக இறந்து கிடந்தாலும் அவர் யாரும் அனாதை இல்லை. அந்த அனாதைக்கு காரைக்கால் விஜயம்மா உதவும் கரங்கள் அறக்கட்டளை இருக்கிறது என்பதை தொடர்ந்து தெரிவிக்கின்ற வண்ணத்தில்தான் இந்த தெய்வ உடலை நாங்கள் தொடு தொடுத்து இளப்பாற வைக்கின்றோம். நம்முடைய அறக்கட்டளையுடைய நிர்வாகி திரு துரை அவர்கள் மாலை மாலை போட்டுகிறார். அதுபோல நம்ம அறக்கட்டளை நிர்வாகி தாஸ் அவர்களும் அவருடைய உடலுக்கு பூ பூ போட்டு இறுதி மரியாதை செய்கிறார்கள். நானும் இந்த ஐயாவுக்கு இறுதி மரியாதை செய்து வருகிறேன். நம்ம அறக்கட்டளை நிர்வாகி திரு ராயர் அவர்களும் இந்த தெய்வ உடலை இது செய்கிறார், மரியாதை செய்கிறார்கள். அதுபோல காரைக்கால் நகர காவலர், மனிதநேயமிக்க காவலர் திரு கலையரசன் அவர்களும் இந்த தெய்வ உடலை அவருக்கு தன் நேரிலே வந்து அந்த தெய்வ உடலை மரியாதை செய்கின்றார்கள். நாங்கள் அந்த தெய்வ உடலுக்கு எல்லா மரியாதையும் செய்து பூஜை ஜாமான்கள் மற்றும் பால் தெளி முதற்கொண்டு இந்த ஆதரவற்ற அநாத உடலுக்கு நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். ஒரு அநாத உடல் போல நாங்கள் செய்வதில்லை. எங்கள் குடும்பத்தார் யார் இறந்து போனாலும் அதுபோல இந்த தெய்வ உடலை நாங்கள் எடுத்து செய்து வருகிறோம். இதுபோல நம்மளுக்கு தொடர்ந்து ஆதரவற்ற அநாத உடலை சொற்ப காசுக்காக, காசுக்கு ஆசைப்படாமல் அண்ணன் குமார் அவர்கள் எங்களுக்கு தொடர்ந்து இந்த குழி எடுக்கின்ற பணியில் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். தற்போது நான் அந்த தெய்வ உடலுக்கு எல்லாம் செய்து நின்று கொண்டிருக்கிறேன்.